அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ஆசியாவிலேயே பெரிய ஒரு டியூலிப் கார்டன் ஜம்மு காஷ்மீரில் அமைஞ்சிருக்கிறத பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். ஜம்மு காஷ்மீரில் இருக்கிற ஸ்ரீநகரில் சுமார் 30 ஹெக்டேர் பரப்பளவில் அமைஞ்சிருக்குது. இது ஏற்கனவே ஒரு மாடல் ஃப்ளாரிகல்ச்சர் சென்டராக இருந்தது. இப்போ இதை இந்திரா காந்தி மெமோரியல் டியூலிப் கார்டனாக மாற்றிருக்காங்க. இந்திரா காந்தி நினைவு டியூலிப் பூங்கா. இந்த டியூலிப் கார்டன் ஜம்மு காஷ்மீர் அரசாங்கத்துக்கு சொந்தமானது. இதில் மொத்தம் 75 வகையான டியூலிப் மலர்கள் இருக்குது. மொத்த செடிகளோட எண்ணிக்கை 1.75 மில்லியன், அதே 1.75 மில்லியன் செடிகள் இருக்குது. 2007ஆம் ஆண்டில் இது ஒரு மலைச்சரிவான பகுதியில் அமைக்கப்பட்டது. இந்த மலைச்சரிவில் மொத்தம் 7 டெரஸ்கள், அதாவது 7 சின்ன சின்ன மாடி மாதிரி டெரஸ் மாதிரி தடுத்து அதில் டியூலிப் மட்டும் இல்லை, ஹயாசிந்த், டெஃபோல்டிஸ், ரெடக்லஸ் அதெல்லாமே நட்டிருக்காங்க. இந்த தோட்டம் சுமார் 5600 அடி உயரத்தில் அமைக்கப்பட்டிருக்குது. அதுக்கு பின்னணியில் ஜாபர்வான்ற மலை தொடர்கள் இருக்குது. இந்த டியூலிப் பூக்கள் குறுகிய காலம் மட்டும்தான் பூக்கும். அது சில வாரங்கள் மட்டும்தான் நீடிக்கும். இவ்வளவு ஆண்டுகள் நாம் வெளிநாட்டில் மட்டுமே இத்தகைய காட்சியை கண்டு ரசிக்க முடியும். குறிப்பாக நெதர்லாந்தில் மட்டுமே இவ்வளவு டியூலிப் மலர்கள் மலர்ந்துள்ளதை பார்க்க முடியும். தற்போது காஷ்மீரில் சீசன் தொடங்கியுள்ளதால் டியூலிப் மலர்கள் மலர்ந்துள்ளன. நாடு முழுவதும் கோடைக்காலம் துவங்கிய நிலையில் ஜம்மு காஷ்மீருக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்திருக்கின்றது. பனி படர்ந்த மலைகள், ஜில்லென்று வீசும் காற்றோடு சேர்ந்து பொழியும் பனிமழையை ரசிக்க காஷ்மீருக்கு வரும் சுற்றுலா பயணிகளை பல வண்ணங்களில் பூத்து குலுங்கும் டியூலிப் மலர்களும் கவர்ந்திருக்கின்றது. தற்போது இந்த டியூலிப் பூங்கா பொதுமக்கள் பார்வைக்காக திறந்துவிடப்பட்டிருக்கின்றது. தினமும் காலை 9 மணி முதல் மாலை 7 மணி வரை பொதுமக்கள் கண்டு ரசிக்கலாம். நாட்டின் பல்வேறு மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளில் இருந்து ஜம்மு காஷ்மீருக்கு வரும் சுற்றுலா பயணிகள் ஜம்முவில் உள்ள வைஷ்ணவ தேவி கோவில், ஸ்ரீநகரின் தால் ஏரியை ரசிப்பதுடன் இந்த சம்மர் சீசனில் கூடுதலாக இந்த டியூலிப் மலர் தோட்டத்தையும் சுற்றி பார்த்து ரசிக்கலாம். வெளிநாடு மற்றும் வெளி மாநிலங்களிலிருந்து வருபவர் வசதிக்காக ஆன்லைன் டிக்கெட் புக்கிங் வசதியும் செய்யப்பட்டிருக்கின்றது. ஆன்லைனில் தான் பதிவு செய்ய வேண்டும் என்ற அவசியமில்லை. நேரில் சென்றாலும் டிக்கெட்டை பெற்றுக்கொண்டு பார்வையிடலாம். இந்த டியூலிப் திருவிழா மார்ச் 25 தொடங்கி ஏப்ரல் 15 வரைக்கும் நடக்கும். பார்வையிடுவதற்கு பெரியவர்களுக்கான டிக்கெட்டின் விலை ரூபாய் 100. குறுகிய காலம் மட்டுமே இந்த டியூலிப் மலர்கள் மலர்ந்து மனம் கவரும் என்பதால் வாய்ப்பு இருப்பவர்கள் இந்த வாய்ப்பினை தவறாது பயன்படுத்தி கொண்டு பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.